October மாதம் பத்தொன்பதாம் திகதி, பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, சூரியனுக்கும் காற்றுக்கும் இடையே போட்டி. இரண்டு பேரில் யார் வலிமையானவர் என்கின்ற போட்டி. இருவருமே தாங்கள்தான் மற்றவரை விட வலிமையானவர் என்றனர். ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. அந்த நேரத்தில் பாலை நிலம் வழியாக மனிதன் ஒருவன் போய்க் கொண்டிருந்தான். மேல் சட்டை கோட் ஒன்று அணிந்திருந்தான். பாலைவனம் என்பது காற்றும் சரி சூரியனும் சரி தங்களது உச்சத்தை அடையக்கூடிய இடம். எனவே இந்த மனிதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி யார் பெரியவர் என்ற தங்களது பிரச்சனைக்கு தீர்வு காண இருவருமே முடிவெடுத்தனர். இரண்டு பேரில் யார் அந்த மனிதன் தனது மேல் சட்டையை கழற்ற காரணமாக இருக்கிறார்களோ அவரே வலிமையானவர் என்கின்ற உடன்பாட்டிற்கு வந்தனர். முதலில் காற்று களத்தில் இறங்கியது. படு வேகமாக வீச ஆரம்பித்தது. அம்மனிதனின் உடலில் இருந்த மேல் சட்டை பறக்க ஆரம்பித்தது. காற்று இன்னும் வேகமாக ஆக்ரோஷத்துடன் வீச ஆரம்பித்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், எந்த அளவிற்கு மேற்சட்டை பறக்க ஆரம்பித்ததோ அந்த அளவிற்கு அம்மனிதன் அதை இன்னும் இறுக அதிகமாக பற்றி பிடித்து கொண்டான். காற்றின் கடுமையான முயற்சிகள் அம்மனிதன் முன் பலிக்கவில்லை. காற்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டது. பின்பு சூரியன் தன் வெம்மையான கதிர்களை பாய்ச்ச ஆரம்பித்தான். பாலைவனத்தில் வெப்பம் கூட ஆரம்பித்தது. சூரியன் தொடர்ந்து வெப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக் கொண்டே இருந்தான். கொஞ்ச நேரத்திலேயே அம்மனிதன் தனது மேல் சட்டையை கழற்றி கையில் வைத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். ஆக்ரோஷத்தாலும் ஆற்றலாலும் செய்ய முடியாத காரியங்களை கூட பொறுமையும் விடாமுயற்சியும் செய்யும் என்பதை விளக்கும் கதை இது.
முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறைவசனங்கள் எட்டு முதல் பதிமூன்று முடிய. அந்நாட்களில் அமலேக்கியர் ரபிதிமில் இஸ்ரேலரை எதிர்த்து போரிட வந்தனர். மோசே யோசுவாவை நோக்கி, நம் சார்பில் தேவையான ஆட்களை தேர்ந்தெடு. நாளை நீ போய் அமலேக்கியரை எதிர்த்து போரிடு. நான் கடவுளின் கோலை கையில் பிடித்தவாறு குன்றின் உச்சியில் நின்று கொள்வேன் என்றார். அமலேக்கியரை எதிர்த்து போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறிச் சென்றனர். மோசே தம் கையை உயர்த்திருக்கும் போதெல்லாம் இஸ்ரேலர் வெற்றியடைந்தனர். அவர் தம் கையை தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றியடைந்தனர்.
மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கிக் கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. யோசுவா அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் வாளுக்கு இரையாக்கி முறியடித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
சதரி சசா நிமரி சரி தரி ச பசத சத பத பமரி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவியா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே எனக்கு உதவி. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவியா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே எனக்கு உதவி. அவர் உன் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவியா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவரும் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவியா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார். அவரும் உயிரை காத்திடுவார். நீர் போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவியா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே எனக்கு உதவி.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து அதிகாரம் நான்கு இரண்டு முடிய. அன்பிற்குரியவரே, நீ கற்று உறுதியாய் அறிந்தவற்றில் நிலைத்து நில். யாரிடம் கற்றாய் என்பது உனக்கு தெரியுமே. நீ குழந்தை பருவம் முதல் திருமறை நூலை கற்று அறிந்திருக்கிறாய். அது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழிநடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லது. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. இவ்வாறு கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். கடவுளின் முன்னிலையிலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு அளிக்கப் போகிற கிறிஸ்து இயேசு முன்னிலையிலும் அவர் தோன்றப்போவதை முன்னிட்டும் அவரது ஆளுகையை முன்னிட்டும் நான் ஆணையிட்டு கூறுவது, இறைவார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தாம் தேர்ந்து கொண்டவர்களுக்கு கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரா? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, வசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு வரை. அக்காலத்தில் சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைப்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைப்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரல் இடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, எல்லா மனிதரிலும் மேன்மைக்கான ஏக்கமும் ஆசையும் உண்டு. வாழ்வில் உயர்நிலையை அடைய வேண்டும் என்ற வேட்கையும் விருப்பமும் இல்லாதவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. இருப்பினும் பலருக்கு இத்தகைய மேன்மையும் உயர்நிலையும் வாய்க்கப் பெறுவதில்லை. இதற்கான காரணம் இவர்கள் மேற்கண்டவற்றை அடைவதற்கான விலையாக கடின உழைப்பை தர தயாராக இல்லாமல் இருப்பதே. ஒருவேளை கடின உழைப்பை தந்தால் கூட அதில் பொறுமையும் விடாமுயற்சியும் இறுதி வரை இருப்பதில்லை. சிறிது காலம் உழைத்துவிட்டு பலன் கிடைப்பதில்லையே என்று சொல்லி தங்களது உழைப்பை நிறுத்திவிடுகின்றனர். தண்ணீர் நூறு டிகிரியில்தான் ஆவியாகின்றது. தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி வரை நாம் அதை சூடேற்றினாலும் அங்கு ஒன்றும் நடப்பதில்லை. அதற்காக தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி வரை தண்ணீரை சூடேற்றுவதை நாம் வீண் என்று சொல்லிவிட முடியாது. அதேபோல வாழ்வின் குறிப்பிட்ட நிலை வரை நம் முயற்சிகள், கடின உழைப்பு, தேடல்கள் அனைத்தும் ஒரு பலனையும் தராதது போல தோன்றக்கூடும். இத்தகைய பலன் இல்லாத நிலையைக் கண்டு தங்களது முயற்சிகள் பயனற்று போவதாக பலரும் தங்களது முயற்சிகளுக்கு முடிவுரை எழுதிவிடுகின்றனர். விடாமுயற்சியோடு தொடர்ந்து செயல்படுபவர்களே அதற்கான பலன்களை பெற்றுக்கொள்ளுகின்றனர்.
சாதாரண பொருள் சார்ந்த சமூக காரியங்களை அடைவதற்கே விடாமுயற்சி அடிப்படை தேவையாக இருக்கின்ற பொழுது நமது ஆன்மீக வாழ்வில் விடாமுயற்சியின் தேவை என்ன என்பது நாம் அறியாதது அல்ல. நம்பிக்கை என்பதே நாம் விடாமுயற்சியோடு நமது ஆன்மீக பயிற்சிகளையும் கடவுளுக்கான தேடலையும் வைத்துக் கொள்ளுவதே. எனவேதான் இன்றைய வாசகங்கள் விடாமுயற்சியின் தேவை குறித்து பேசுகின்றன. அமலேக்கியர்களோடு உடனான போரில் மோசே கையை உயர்த்தி இருந்தது இஸ்ரேல் மக்கள் ஊக்கத்தோடும் விடாமுயற்சியோடும் இறை துணையோடும் போரிட்டதற்கான அடையாளமாகவும், மோசேயின் கைகள் தளர்வடைந்தது இஸ்ரேல் மக்களின் மனமும் வீரமும் தளர்வடைந்ததற்கான அடையாளமாகவும் இருந்ததை முதல் வாசகம் எடுத்துரைக்கின்றது. எகிப்திலிருந்து வெளியேறிய இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடாகிய கானானை நோக்கி போகிற வழியில் பல்வேறு இனக்குழுக்களின் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர்களில் ஒரு குழுவினர் அமலேக்கியர்கள். இவர்கள் நெகேபு நாட்டில் வாழ்ந்தவர்கள். எண்ணிக்கை பதிமூன்று இருபத்தி ஒன்பது. கடவுளுக்கு அஞ்சாதவர்கள். இணைச்சட்டம் இருபத்தி ஐந்து பதினெட்டு. இஸ்ரேல் மக்கள் கானானில் குடியேறிய பின்பும் அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள். நீதித்தலைவர்கள் காலத்தில் மோவாபிய மன்னன் எக்லனோடு சேர்ந்து கொண்டு இஸ்ரேல் மக்களை அடிமைப்படுத்தினார்கள். நீதித்தலைவர்கள் மூன்றாவது பிரிவு பனிரெண்டு முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்கள். கானானில் இஸ்ரேல் மக்கள் பயிரிட்டதை மிதியானியர்களோடு இணைந்து அழித்தவர்கள். நீதித்தலைவர்கள் ஆறு மூன்று. நீதித்தலைவர்களின் காலம் வரை இவர்களது கை இஸ்ரேலுக்கு எதிராக ஓங்கியிருந்தது. சவுல் மற்றும் தாவீது ஆகியோர் அரசராக இருந்த காலத்தில் அமலேக்கியர்கள் முழுமையாக ஒடுக்கப்பட்டார்கள். ஒன்று சாமுவேல் பதினைந்து எட்டு மற்றும் இரண்டு சாமுவேல் ஒன்று ஒன்று. இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் திமோத்தேயுவிடம் இறைவார்த்தையை அறிந்து கொள்வதிலும் அதை செயல்படுத்துவதிலும் அதை போதிப்பதிலும் அவர் விடாமுயற்சியோடு செயல்பட்டு அதில் நிலைத்து நிற்க வேண்டும் என்கின்றார். இறைவார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு என்றும், நீ கற்று உறுதியாக இருந்தவற்றில் நிலைத்து நில் என்றும் திமோத்தேயுவிற்கு அறிவுறுத்துகிறார். இன்றைய நற்செய்தி நமது இறைவேண்டலில் விடாமுயற்சியின் தேவை குறித்து பேசுவது தெளிவு. அன்புக்குரியவர்களே, ஆழமான தேடலும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் நம் வாழ்வில் இருந்தன என்றால் இறைவனின் அருட்கரம் நம் வாழ்வில் தொடர்ந்து வெளிப்படுவதை நாம் உணர்வோம் என்பதே இன்றைய வாசகங்கள் நமக்கு வழங்கும் செய்தி. விடாமுயற்சியுடையோரின் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று நீதிமொழிகள் பத்து நான்கில் வாசிக்கிறோம். முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும் என்று நீதிமொழிகள் பதினொன்று பதினாறில் வாசிக்கிறோம்.
யூதா மக்கபேயும் அவரை சார்ந்தவர்களும் விடாமுயற்சியோடு செயல்பட்டதன் காரணமாக பல்வேறு வெற்றிகளை பெற்றதாக விவிலியம் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஒன்று மக்கபே இரண்டு நாற்பத்தி ஏழு மற்றும் பிரிவு எட்டு இறைவசனம் நான்கு. மன்றாடுவோமாக. இறைவா, எத்தனை முறை விழுந்தாலும் தொடர்ந்து எழுந்து பயணித்திட எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
இணைந்து பயணிக்கும் திருஅவையாக ஒன்றிணைவோம், பங்கேற்போம். இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம். இணைந்து பயணிக்கும் திருஅவையாக ஒன்றிணைவோம், பங்கேற்போம். இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம்.
தந்தை கடவுளின் அன்பினிலே, ஆண்டவர் இயேசுவின் வழியினிலே, தூய ஆவியின் ஒளியினிலே உருமாறுவோம், உருவாகுவோம்.
இணைந்து பயணிக்கும் திருஅவையாக
ஒன்றிணைவோம், பங்கேற்போம்.
இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம். இறை மக்கள் குழுமமே வாழும் திருஅவையா திருமுழுக்கால் நாமெல்லாம் உறுப்பினரா. இறை மக்கள் குழுமமே வாழும் திருஅவையா திருமுழுக்கால் நாமெல்லாம் உறுப்பினரா. உயர்வு தாழ்வு என்று மையம் விளிம்பு என்று பிரிவினை இங்கு இல்லையே. பெண்கள் ஆண்கள் என்னும் திருநிலை பொதுநிலை ஏற்ற தாழ்வு இங்கு இல்லையே. அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் ஆயினோ, கடவுளின் அனைவரும் சொந்தம் ஆயினோ. அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் ஆயினோ, கடவுளின் அனைவரும் சொந்தம் ஆயினோ. இணைந்து பயணிக்கும் திருஅவையாக ஒன்றிணைவோம், பங்கேற்போம். இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம்.
காலத்தின் அறிகுறி கருத்தாய் ஆய்ந்தறிந்து இறை வார்த்தை ஒளியில் தேர்ந்து தெளிந்திடுவோம். காலத்தின் அறிகுறி கருத்தாய் ஆய்ந்தறிந்து இறை வார்த்தை ஒளியில் தேர்ந்து தெளிந்திடுவோம். விளிம்பு நிலையில் வாடும் எளிய குரலுக்கு கனிவாலே செவி கொடுப்போம். பிற சபை பலபத மக்களோடு உள்ளம் திறந்து உரையாடுவோம். அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் ஆயினோம். கடவுளில் அனைவரும் சொந்தம் ஆயினோம். அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் ஆயினோம். கடவுளில் அனைவரும் சொந்தம் ஆயினோம். இணைந்து பயணிக்கும் திருஅவையாக ஒன்றிணைவோம், பங்கேற்போம். இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம். இணைந்து பயணிக்கும் திருஅவையாக ஒன்றிணைவோம், பங்கேற்போம். இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம். தந்தை கடவுளின் அன்பினிலே, ஆண்டவர் இயேசுவின் வழியினிலே, தூய ஆவியின் ஒளியினிலே உருமாறுவோம், உருவாகுவோம். இணைந்து பயணிக்கும் திருஅவையாக ஒன்றிணைவோம், பங்கேற்போம். இறையாட்சியின் கனவுகள் மெய்ப்படவே நற்செய்தி அறிவிப்போம்.